விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் அருகே நிகழ்ந்த வெடியாலை விபத்தில் ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழப்பு, நான்கு அறைகள் தரைமட்டம். கிராமங்கள் விரைவாக முன்னேறினால் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை எளிதில் எட்ட முடியும் என பிரதமர் மோடி பேச்சு. விக்கிரவாண்டியில் தனியார் பள்ளி கழிவறை தொட்டியில் விழுந்து உயிரிழந்த சிறுமியின் உடல் உடற்கூறாய்வுக்கு பின் பெற்றோரிடம் ஒப்படைப்பு. தென் மாவட்டங்களுக்கான பொங்கல் திருநாள் சிறப்பு தொடர்வண்டிகளின் முன்பதிவு நாளை காலை எட்டு மணிக்கு தொடங்கும் என அறிவிப்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூரைச் சேர்ந்த பாமக மாநில பொதுக்குழு உறுப்பினர் மு க செல்லபாண்டியன் மறைவுக்கு மருத்துவர் ராமதாஸ் இரங்கல். திருவரங்கம் பகல் பத்து ஐந்தாம் நாள் உற்சவத்தில் சௌரிக்கொண்டை அலங்காரத்தில் எழுந்தருளிய நம்பெருமாளைக் கண்டு பக்தர்கள் வழிபாடு. புதுக்கோட்டை மாவட்டம் தச்சங்குறிச்சியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் ஆண்டின் முதல் சல்லிக்கட்டில் காளைகளை அடக்க வீரர்கள் போட்டா போட்டி. விடுமுறை நாளையொட்டி குற்றால அருவிகளில் குவிந்த சுற்றுலா பயணிகள் சீராக கொட்டும் தண்ணீரில் நீராடி உற்சாகம். தேனி மாவட்டம் கம்பத்தில் ஆடுகளுக்கு புல் அறுக்க தோட்டத்துக்கு சென்ற தெய்வம் என்பவர் மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. ஐந்து நாள் மட்டைப்பந்து போட்டிகளிலிருந்து ஓய்வு பெறும் எண்ணம் தற்போது இல்லை என இந்திய அணித்தலைவர் ரோஹித் சர்மா விளக்கம்.